T. Rajendran சொன்னாலே நன்றி மறப்பது நன்றன்றுன்னு சொன்னார்ல வள்ளுவர், நன்றியோடு வாழணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப என்னென்னா, திமுகக்கா எம்ஜிஆர் காலத்தில் அவ்வளோலாம் கஷ்டப்பட்ட எனக்கு இந்த வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் கலைஞர் வந்து ரெண்டாண்டு காலம் ஆட்சி வராரு. எம்ஜிஆர் மறைந்த பிறகு அவர் ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ நான் திமுக விட்டு வெளியில் விலகி இருக்கிறேன். அப்போ அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த வீட்டில் மாடியில் வந்து ஒரு ரெக்கார்டிங் தேட்டர் கட்டினேன். டபுள் வால் கொடுத்து ரெக்கார்டிங் தேட்டர், பெரிய recording theatre, full equipped A C எக்யூப்மெண்ட்டோடு இது பண்ணி அந்த ரெக்கார்டிங் தேட்டர் கட்டுறேன். அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்குறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியும் அந்த பர்மிஷனில் கொஞ்சம் அவ்வளவு அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். இந்த வீட்டில் வந்து பல நாள் பவர் கட் ஆகிருக்கு. பவர் கட் ஆகி வாசல்லேருந்து தீப்பந்தத்தெல்லாம் வச்சுட்டுலாம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் சட்டசபையில் வந்து இந்த அம்மா வந்து அதிமுக தலைவர் இந்த அம்மா தப்ப அந்த அம்மாவுக்காக இப்போ குரல் கொடுத்தேன். கலைஞரை வந்து துரியோதனனை ஆக்கி, அதாவது துரு துரைமுருகனை துச்சாதனனாக்கி ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்த திரௌபதியை ஆக்கலாமா? அதிமுக பொதுக்கூட்டத்தை பேசல. எந்த பொதுக்கூட்டத்தில் போய் பேசுகிறேன்? சர்வ கட்சி கூட்டத்தில் போய் பேசுகிறேன். திமுக ஒரு அணி அணைக்குது, அதிமுக ஒரு அணி அணைக்குது. இதை மீறி நான் தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சேன்னா பர பழனி நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறோம். என் மனைவி உஷாராஜ் வந்து நின்னாங்க, நாற்பதனாயிரம் வாக்கு வாங்கணும். இதெல்லாம் மனதில் வச்சு ஆயிரத்து அந்த ரெண்டு ஆண்டு கால ஆட்சியில் நான் கட்டப்பட்ட என்னோட வீடு எம்எம்டி பர்மி பர்மிஷன் இல்லாமல் மீறி வரம்பு மீறி கட்டிருக்கீங்கன்னு இடித்தாங்க. அப்போ இடிக்கக்குள்ள போலீஸ் அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க, ஒரே ஒரு வார்த்தை சிஎம்கிட்ட ஃபோன் பண்ணிக்கணும். அதாவது மயிலாடுதுறையிலேருந்து மெட்ராஸ்க்கு வரக்குள்ள நான் சித்தாந்தத்தோடு தான் வந்தேன், செங்கல்ல தூக்கிட்டு வரல, காலோட தான் வந்தேன், காரோட கூட வரல. கலைஞரை எதிர்த்ததுனால தான் வீட்டை இடிச்சாங்கன்னு. நான் கட்டி வீட்டை இடு நான் கட்டி வீட்டை இடித்தாலும் யார் காலையும் பிடிக்க மாட்டேன்னு சிக்ஸ் ஷீட்டு போஸ்ட் இட்டு சிக்ஸ் ஷீட்டு போஸ்ட் அடித்து ஒட்டினேன், ஒட்டிட்டு வாழ்ந்தேன். வீடு இடித்தாங்க. அது மட்டும் லைஃப்பில் அது எனக்கு இன்றைக்கும் இருக்கு. கீழே வீட்டில் இருக்கோம், அடித்தாங்க டம்மு டம்மு டம்முன்னு. அப்போ தான் ஒன்று யோசித்தேன், திமுகவுக்காக அம்மாமாரே, தாய்மார்களே, தங்கைமார்களே, திமுகவுக்காக ஓட்ட போடுங்க ஓட்ட போடுங்கன்னு சொன்னேன்ல, நான் ஓட்ட போடுங்க போடுங்கன்னு கேட்டதுனால தான் கடப்பாறை வச்சு எங்கள் வீட்டில் வந்து ஓட்ட போட்டாங்க போல இருக்க. உள்ளங்கையை விரித்து காட்டு உதய சூரியன், கலைஞர் ஆட்சி, கலைஞர் ஆட்சி, பாளையங்கோட்டை சிறையிலே பாம்புகள் பள்ளியின் பள்ளிகள் நடுவனிலே அஞ்சாமல் இருந்தது யார், அந்த கலைஞரின் புகழை பாடுன்னு பாடின பாட்டு பாட்டை போட்டு பாட்டை போட்டு போட்டு ஓட்டு கேட்டனே, அதுக்காகத்தான் நான் பட்ட பாட்டையெல்லாம் மறந்துட்டு, நான் எழுதின சொற்கள் எல்லாம் மறந்துட்டு, நான் திமுக கொட்டது சொற்கள் என்னோட வீட்டை இடிச்சு வீட்டு வாசல்ல கொண்டாந்து அவங்க கொட்டுனாங்க. கற்கள் கற்களாக கொட்டினாங்க, உடச்சி உடச்சி. அப்புறமா எல்லாத்த விட வீடை இடிச்சிட்டு மேலே சைண்டு மாடி இடிச்சிட்டு வேற வழி இல்லைன்னதும் அந்த காலத்தெல்லாம் இது பண்ணணுன்னு கையால் வச்சு உடைச்ச முடியல, மிஷின் கொண்டாந்து வச்சு அற ரொம்ப மிஷின் கட்டிங் வச்சு இந்த கம்பியை அறுக்க ஆரம்பிச்சாங்க. கலைஞர்கிட்ட போய், அண்ணா அண்ணா, கலைஞரின் அன்பு தம்பி, கலைஞருக்காக நான் குதிப்பேன் எம்பி எம்பின்னு சொன்னேன், தம்பி தம்பின்னு என்ன. அதனால தான் அந்த கட்டடத்தில் அறுத்தாங்க கம்பி. அதனால தான் அறுக்கப்பட்டது போல இருக்கு கம்பி. கலைஞர் பின்னாடி அவர் தான் என்னோட ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவர்னு போனேன்னு நம்பி அவரால் வார்த்தை தம்பி, என் தம்பி ராஜேந்தர் என்று வார்த்தைக்கு வார்த்தை தம்பி தம்பின்னு சொன்ன அந்த தம்பி வீட்டில் அந்த கட்டு அறுக்கப்பட்டது கம்பி. மேல் மாடியில் இடிச்சிட்டாங்க, அத்தனை ஓட்டை போட்டிருந்தாங்க. அதில் மழை அப்படியே கொட்டும். அதை வந்து நம்ம இது பண்ணல பல வருஷம். மழை காலத்தில் எங்கள் வீட்டில் உள்ளுக்குள்ளே ஓடுவோம். என் மிஸ்ஸஸ்லாம் இது பண்ணாங்க. அது இருக்கணும், நினைவு சின்ன மாதிரி இருக்கட்டும்னு ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தேன். இது அரசியல் என்னால் ஒரு பெரிய நெருடல்.